மீன் பாருங்க, விலங்கு பிடிச்சிக்குது. லைட்டா வாயில மாட்டல, மீன் முள்ள எங்க மாட்டேங்குது பாருங்க. முள்ளு வந்து சைடில் முதுகுல மாட்டேங்குது.
ஜெகன்ல மீன் வந்து விலங்கு பிடிக்கல, ஜெகனு கொம்பாடை பிடிச்சிக்குது. ஒரு ஆள் என்ன நினைக்கிறான்?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாம் ரொம்ப நாள் கழித்து இந்த கோலா மீன்கள் பிடிக்க லைன் தூண்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை நம்ம எப்படி இற போட்டு இந்த மீன்கள்லாம் எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. எங்கள் மீன்பிடி தொழில்களே இது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தொழில், எங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். இந்த தூண்டிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இறை மீன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொதகண்டை, பொருவா, கவலை இந்த மாதிரி போன்ற மீன்கள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தான் இந்த தூண்டிலில் குத்தி விடுவோம். நம்ம பெரிய பெரிய வஞ்சர மீன் பிடிக்கிற தூண்டில்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மொதகண்டையை முழுசாக குத்தி விட்டு பெரிய மீன்களை பிடிப்போம். ஆனால் இதுக்கு அந்த மாதிரி கிடையாது. இது அதிகபட்சமாக இந்த தூண்டிலில் கோலா மீன் மட்டுமே வரும். நம்ம ஊரில் இந்த மாதிரி மீன்களை கோலான்னு சொல்கிறாங்க, வெளியூரில் முரல்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நாம் இப்போதைக்கு தூண்டில் எல்லாத்தையுமே போட்டு முடிச்சாச்சு. இதை நாங்கள் போட்டு முடிச்சுட்டு அது கொஞ்ச நேரம், அதாவது ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த லைன் தூண்டில் மேலே நாங்கள் ஒரு போயா போட்டிருப்போம். நாங்கள் அந்த தூண்டில் போட்ட இடத்துலையே போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த போயா முழுங்கி முழுங்கி போகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த தூண்டிலில் கண்டிப்பாக மீன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் எப்படி இந்த மீனை எடுத்து பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். நாம் இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பேராஷூட் போட்டு இந்த படகை கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம். இல்லைன்னா காற்றுல அடிச்சுக்கிட்டே எங்கேயோ போயிடும். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட தூண்டில் மேலே போயிட்டு ஒரு ஒரு தூண்டிலையாக பார்த்துட்டே போயிட்டுருக்கோம், அதில் ஏதாச்சும் மீன் மாட்டியிருக்கான்னு சொல்லிட்டு.
நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து தூண்டிலேயே ரெண்டு மீன்கள் வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் மீன்கள் வர்றது அபூர்வம் தான். இந்த மாதிரிலாம் அடிக்கடி நிறைய இடத்துல வந்துச்சுன்னா நமக்கு நிறைய மீன்கள் சேர்ந்துடும். ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. சரி ஓகே, போக போக என்ன மீன் கிடைக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. நாங்கள் அந்த தூண்டிலேருந்து மீன் எடுத்துட்டோம்னா அதே தூண்டில் திருப்பி இன்னொரு சின்ன இறை குத்தி விடுவோம் பாருங்கள். நம்ம டீமில் கொஞ்சம் பேர் நம்ம எல்லாருமே வருஷம் வருஷம் திருப்பதிக்கு மாலை போட்டு நடந்து போவோம். அதுபோல் இந்த வருஷமும் போட்டிருக்கோம். எங்களோட கெட்டப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு வெங்கடேச பெருமாள் நமக்கு கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணுவாரான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
மீன் பாருங்க, விலங்கு முடிச்சுக்குது. லைட்டா வாயில மாட்டல, மீன் முள்ள எங்க மாட்டேங்குது பாருங்க. முள்ளு வந்து சைடுல முதுகுல மாட்டேங்குது.
ஜெகன்ல மீன் வந்து விலங்கு பிடிக்கல, ஜெகனு கொம்பாடை பிடிச்சிக்குது.
இந்த மீனை பாருங்கள் எப்படி மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் கூட ஒரு சில நேரத்தில் மாட்டிக்கிட்டு வரோம்.
இப்படிதான் மீன் பிடிச்சிட்டு இறைய இப்படி குத்தி விடணும். சூமந்திரகாளி.
ஒரு மீன் கூட வாயில மாட்ட மாட்டேங்குது.
நமக்கு இது வரைக்கும் கிடைச்ச மீன்கள் எல்லாத்தையுமே பாக்ஸில் போட்டு மூடுறோம். இதுக்கப்புறம் நம்ம லைன் தூண்டியில் கிளப்பிட்டு போக வேண்டியதான். நம்ம எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு என்னென்ன மீன்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம ரை லைனில் ரவுண்ட்ஸ் போயிட்டு இவ்வளோ மீன்கள் கிடச்சிது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நமக்கு எவ்வளோ மீன்கள் கிடச்சிது, இதெல்லாம் சேல்ஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லைனை கிளப்ப போகிறோம். கிளப்பிட்டு இதில் கொஞ்சம் மீன்கள் வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்.
அதை வாங்கி முடுறே.
டக்கு டக்கு சேர்றா பாவி. பாட்டு டக்கு டக்கு வீடியோ சின்ன வேலைக்காரன் அவருக்கு சொன்னானுங்க பாவி.
கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அடுக்குங்க, மீன் வர்ற வரைக்கும்.
டக்கு காட்டாதான்.
டக்குனு போடா.
ரெண்டு வீடியோ என்ன முதல்ல எடுக்க மாட்டானா? ஆடா பாய், இல்லடா டக்குனு முடி உட்கார, அப்படி நல்லா தான் இருக்கும்.
நான் இன்ஜின்ல இருக்கிற ஆளு கேட்டா முன்னாடி ஆள் இருக்காது.
உட்கார ஏதோ செத்து வந்தா நம்மளே குச்சி விடுறதா எடுப்பாங்க.
ஆமா,
அதான் நம்மளே குச்சி விடுறதா எடுப்பாங்க செத்து வந்தாங்க. ஆ வாங்கடா பாய், பாத்தியா
இது முருகா அங்கிதாரா?
அது எங்க போய் மாட்டி விட்டானா
டேய் பத்திரே போதும் பாரு.
பெண்டா?
போராட்டம் பண்ணிட்டு போறா தெரியல. தண்ணிட்டு போதா மினி அஞ்சு அஞ்சு கொஞ்சம் அடிச்சு அப்புறம்
ஐயோ, தண்ணி இது கட் பண்ணி போடுறது இல்லையா? டேய், இந்த மாதிரி தான் ரசிப்பானுங்க, இந்த மாதிரி தான் ரசிப்பானுங்க, இந்த மாதிரி தான் ரசிப்பானுங்க.
ஆடா பாவி, இது மாதிரி தான் பாருங்க. கட் பண்ணி போடுறேன் எப்படியா? பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொன்னா வீடியோ கமெண்ட்.
கிஷோர் ஓனரே தெரிய மாட்டானே, பேர் ஓனர் போட்டுருவாங்க.
நீ புடிடா புடி தண்ணி விடுவா.
அடுத்த வாட்டி மணல் எடுத்து போறோம்.
நாம பார்த்தீங்கன்னா எல்லா தூண்டிலையும் எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நமக்கு எவ்வளோ மீன்கள் கிடச்சிது பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஓரளவுக்கு நிறைய மீன்களே கிடச்சிருக்கு. இன்றைக்கி பெருமாளை வேண்டிட்டு வந்தோம். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்காங்க. இன்றைக்கி நமக்கு நல்ல வேட்டை தான். இந்த சீசனில் இது வரைக்குமே இவ்வளோ மீன்கள் கிடைச்சதே கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா மீனும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீன் இருக்கும். ஒரு மீன் கிட்டத்தட்ட இரநூறுபா விற்கும். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி மீன்கள் சாப்பிட்ருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மீன் பேர் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க? இந்த மீன் யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா நல்ல ஒரு ருசியான ஒரு மீன். கொஞ்சம் சைடில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக முள் இருக்கும். இதுலேயே இன்னொரு வகையான கோலா இருக்குது, அது நாங்கள் கட்டை கோலான்னு சொல்லுவோம். அந்த மீன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக முள்ளே இருக்காது, அது இன்னும் பக்காவாக இருக்கும்.
இந்த மீன் பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் மாறுதுங்க. இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீனை கோலா மீன்னு சொல்கிறோம். ஆனால் தூத்துக்குடி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனை முரல்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வெவ்வேறு ஊரில் என்னென்ன பேரை சொல்கிறாங்க, அந்த பேர்லாம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்ததுக்கு எப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Shark Boys Fishing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.